ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றினா தமிழ் குயின் லாக்ஸ் அந்த சிஸ்டரை பற்றி தான். அவங்க வந்து சிஸ்டர் மட்டும்னு சொல்ல முடியாது, க்யூட் ஜோடி. அவங்க வந்து ரொம்ப ஜோடியாக தாங்க இருப்பாங்க லைவ்லலாம். ரொம்ப க்யூட்டான ஜோடி. அந்த பிரதரை பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட்டு நான் பிரதரை பற்றி சொல்கிறேனே, அந்த பிரதரை பற்றி சொல்லணும்னா செரி பிரதர் மாதிரியே இருப்பாங்க. பைக் ரைடர் அவங்க உங்கள் எல்லாருக்கும் தெரியாமையே இருக்காது. அவங்க ரொம்ப ரொம்ப பெரிய சேனலு. அந்த பிரதர் மாதிரி இவங்களும் பேசுவாங்க. அதே ஒரு உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நான் உங்கள் லைஃப்க்கு போனாவே சொல்லுவேன், சரி பிரதர் மாதிரியே இருக்கீங்க பிரதர் அப்படின்னு சொல்லுவேன். ஐயோ அவங்கெல்லாம் மில்லியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை பிரதர், நீங்கள் அதே மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். உண்மையாகவே சொல்கிறேன் பிரதர், இதை கண்டென்ட்டுக்காகவோ இல்லைன்னா என் வியூஸ் போகணும் அப்படின்றதுக்காகலாம் இல்லை. உண்மையாகவே நீங்கள் செரி பிரதர் மாதிரி தான் பேசுகிறீங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட லைவில் ரொம்ப சூப்பராக அதை ஃபேக் ஐடிலாம் வரும்போது அவ்வளோ அழகாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற விஷயம் வந்து ரொம்ப ஒரு கிரேட்டான விஷயம். நீ keep it up brother. ரொம்ப அழகாக உங்களோட லைவும் இருக்குது. உண்மையாகவே நீங்களும் சிஸ்டர் எப்போவுமே இப்படி சிரிச்சிட்டு இருக்கணும்னு இந்த வீடியோ மூலிமா நான் ஃபஸ்ட்டு வாழ்த்திக்கிட்டேன். God bless you brother. உண்மையாகவே நீங்கள் ஒரு கிரேட்டான ஜோடி. அதுவும் இல்லாமல் உங்கள் குட்டி பையன் அவனும் ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவனும் ஒரு குட்டி ஹீரோ, அவனும் ஒரு கிரேட் குட்டிமா. அவனுக்கும் நான் வந்து ஒரு ஹாய் ஹாய் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே. ஓகே, அவனுக்கு ஒரு ஹாய். இவங்களோட லைஃப்க்கு யார் போனீங்கனாலும் திரும்ப போகாமல் இருக்க மாட்டீங்க. அக்கா மாதிரி கடி ஜோக்ஸ் அடிச்சிருங்க, திரும்பியில் ஸ்ட்ரைட்டாகவே போய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கிரேட்டாக இருக்குது அவங்களோட லைஃப். எல்லா என்னோடய ஒயிட்டி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லார மாதிரி இவங்களும் ஒரு கிரேட்டான நியூ ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது பிரதர். உங்களோட ஜோடியும் சரி, உங்களோட வீடியோஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுலேயும் ஊட்டியில் ஒரு திகிலான வீடியோ போட்டிருந்தீங்க, அது உண்மையிலே வாவ், வெரி சூப்பர் பிரதர். இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்களோட ஹோமுக்கு போய் பாருங்கள். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி என்கிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். அதே மாதிரி இந்த சிஸ்டருக்கு சொல்கிறேன்னே, இந்த சிஸ்டரை பற்றி சொன்னால் அவங்களோட ஐ பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும். அந்த காலத்தில் வந்து பானுப்ரியான்னு ஒரு நடிகை இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் மீனா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சிஸ்டரை பற்றி சொன்னால் ஒரு ஐ பியூட்டி சிஸ்டர். அதுவும் இல்லாமல் பேசுகிற விதம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் லைவில். நான் போயிட்டாவே Super Pets Lifestyle Bobby வாங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு விதம் ஸ்டைலாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக பேசுகிறீங்க சிஸ்டர். இவங்களோட சன் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு குட்டி பையன்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா சிஸ்டருக்கு ஒன் டைம் கோல்டு ஃபீவர் வந்திருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவனே சப்பாத்தி போட்டு ரொம்ப அழகாக கொடுக்குறான். இந்த காலத்தில் வந்து குழந்தையில அம்மாவை கவனிக்கிறவங்க வந்து ரொம்ப ரேரு. ஆனால் அம்மாவை கவனிக்கிற சில்ட்ரனை பாராட்டாமல் இருக்க முடியாது. ரொம்ப ரொம்ப குட்டிமா, நீ ஒரு கிரேட்டான பையன், ஓகேவா? இதை வந்து கண்டினியூ பண்ணிக்கோ. நீ காலேஜ் போனாலும் சரி, எப்போவுமே சரி, அம்மாவுக்கு தேவையானது அப்பாவுக்கும் சரி, நீ ஹெல்ப் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஊட்டி லாக்கெலாம் நிறைய போடுறாங்க. கண்டிப்பாக வந்து சிஸ்டர் உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு இன்னும் மேலும் மேலும் மனசார நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு இடத்துக்கு இன்னும் வந்ததுக்கப்புறமா உங்களை பற்றி வீடியோ போடுவேன். நான் எல்லாரை பற்றியும் போட்டுட்ருக்கேன். அது சின்ன சேனல் பெரிய சேனல்லாம் கிடையாது. நான் செல்வா டெக் அந்த பிரதர் அவங்க ஃபேமிலியை பற்றி கூட நான் போட்டிருந்தேன். அவங்களாம் ரொம்ப ரொம்ப கிரேட். அவங்களாம் வந்து என்னோடய சின்ன சேனலுக்கு அவங்க இதை கொடுத்தது ஒரு பெரிய விஷயம்.
அந்த மாதிரி நான் எல்லார் பற்றியும், அது சின்ன சேனலாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லார் பற்றியும் அவங்களோட ப்ளஸ்ஸை எடுத்து போட்டுட்டு தான் இருப்பேன். கண்டிப்பாக சிஸ்டர் நீங்களும் ஒரு நல்ல இடத்துக்கு வரும்போது கண்டிப்பாக உங்களை பற்றி நெக்ஸ்ட் ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேன். என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் கண்டிப்பாக இவங்களை போய் விசிட் பண்ணுங்கள். மேலும் மேலும் முன்னேறணும் சிஸ்டர். அது பிரதர் வந்து எதில் ஒர்க் பண்ணுறாங்களா எனக்கு தெரியல. எதில் ஒர்க் பண்ணாலும் சரி, பிஸ்னஸில் பண்ணாலும் சரி, மேலும் மேலும் முன்னேறணும்னு சொல்லி நான் வாழ்த்தி இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லி பாய் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். Bye sister. உண்மையாகவே இருக்குது சிஸ்டர், நீங்கள் எல்லாருமே ஒரு டேலண்டானவங்க தான். கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துக்கு வரவும் கோல்டு பட்டன் வாங்கணும்னு சொல்லி வாழ்த்தி இந்த வீடியோ முடிக்கிறேன். Take care sister. உங்கள் ஃபேமிலி எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும்.